Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், புதன்கிழமை டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு மேன்மையான அழைப்பு. இன்றைய தியான வசனம் யோவான் ஆறாம் அதிகாரம் அறுபத்தி மூன்றாம் வசனம். நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. தியானம். ஒரு சபையிலே இருந்த வாலிபன் ஒருவன் ஒலிபெருக்கி மற்றும் கம்ப்யூட்டர் சாதனங்களை இயக்குவதில் மிகவும் ஆர்வமுள்ளவனாக இருந்தான். அது தன்னுடைய அழைப்பு என்று கூறிக்கொண்டு அவன் அந்த பொறுப்பை எடுத்து அந்த காரியத்திலே மிகவும் கருத்துள்ளவனாக சிறந்த முறையிலே அவைகளை பேணி பராமரித்து இயக்கி வந்தான். ஆனால் அவன் ஆராதனை வேளைகளிலே துதிப்பதில்லை, பிரசங்க நேரத்திலே போதிக்கப்படும் வார்த்தைகளுக்கு செவி கொடுப்பதில்லை. அவனுடைய இளம் வயதிற்கு எட்டிய அறிவின்படி அவையெல்லாம் தன் அழைப்பிற்கு அல்ல என்று கருதி கொண்டான். நித்திய ஜீவனுக்கென்று அழைப்பை பெற்ற அருமையான சகோதர சகோதரிகளே, நாம் யாவரும் நித்திய வாழ்விற்கென்று அழைக்கப்பட்டிருக்கின்றோம். சபை கட்டிடங்கள், தளபாடங்கள், கம்ப்யூட்டர் சாதனங்கள் இப்படியாக பற்பல பொருட்கள் இருப்பது நல்லது. ஆனால் அவைகளினாலே ஒருவருக்கும் நித்திய ஜீவன் உண்டாகுவதில்லை. இன்றைய நாட்களிலும் ஓலை கொட்டில்களிலும் மரங்களுக்கு கீழும் இருந்து தேவனை ஆராதித்து வருகின்றார்கள். அந்த வாலிபனைப் போன்ற மனநிலை உள்ள அநேகரை இந்த நாட்களிலே ஆங்காங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. நான் சபைக்கு வருவது மேளம் தட்டுவதற்கு, அதற்கு எனக்கு இடம் இல்லை என்றால் அந்த சபை எனக்கு தேவை இல்லை என்ற மனநிலைக்கு ஒத்த மனிதர்கள் இருக்கின்றார்கள். பிரதானமாக நாம் சபைக்கு செல்லும் காரணம் என்ன? நீங்கள் செல்லும் சபையிலே இசைந்த ஆத்துமாக்களாக நாம் தேவனை முழுமனதோடு ஆராதிக்க வேண்டும். உங்கள் சபையிலே போதிக்கப்படும் தேவ வார்த்தைகளை விழித்திருந்து கேட்டு அதை தியானித்து உங்கள் வாழ்வை ஆராய்ந்து பார்த்து தேவனிடம் இன்னும் கிட்டி சேர வேண்டும். இவைகள் இன்றியமையாதவைகள். வேதத்தை கருத்தோடு வாசித்து அல்லது கேட்டு தியானித்து தன் வாழ்விலே நடைமுறைப்படுத்துவது தனக்குரியதல்ல என்று எந்த விசுவாசியும் கூறிக்கொள்ள முடியாது. நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை செய்வது நல்லது. அதனால் நான் என் பொறுப்பை செய்கின்றேன், போதனைகள் எனக்கல்ல மற்றவர்களுக்கு என்று எவரும் சொல்ல முடியாது. ஜீவ வார்த்தை இல்லாத வாழ்வு வாழ்வல்ல. ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவானவரே, உம்முடைய அனாதி தீர்மானத்தின்படி நான் பெற்றுக்கொண்ட மேன்மையான அழைப்பை குறித்து எண்ணமற்ற வாழ்க்கை வாழாதபடிக்கு எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் தொடக்கம் பதினேழாம் வசனம் வரை.